உறுதுணையாக பின்னுக்கு நின்றாலும் இந்தியாவை மீறி இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வை வேறு நாடுகள் செய்ய முடியாது, அது இந்தியாதான் செய்ய வேண்டுமென்ற ஒரு நம்பிக்கையிலே தமிழர்கள் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அதை இப்போ இருக்கின்ற பாரத பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்கள் இந்த தமிழர்களுக்கான இருப்பை உறுதி செய்வதற்கும் நிரந்தரமான ஒரு தீர்வை தமிழர்களுக்கு பெற்றுத் தருவதற்கும் ஒரு நாங்கள் இந்த மண்ணிலே சுய கௌரவத்தோடு நாங்கள் தமிழர்கள் வாழ்வதற்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வையும் தமிழர்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வணக்கம். இன்று சமகால அரசியல் நிலைப்பாடு சம்பந்தமாக இன்றைய ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று யுத்தம் முடிவடைந்து பதினாறு வருடங்கள் கடந்தும் இன்றும் தமிழர்களுக்கான ஒரு அரசியல் நிரந்தர அரசியல் தீர்வு வந்து இன்னுமே எட்டப்படவில்லை. யுத்தம் நடக்கின்ற பொழுது ஒரு பாரிய ஆயுத போராட்டம் இங்கே ஒரு ப தமிழர் ப தமிழர் தரப்பிலே ஒரு பலமான ஒரு இயக்கமாக தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இருந்து ஒரு விடுதலைக்கான ஒரு ஆயுத போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தமிழர்களுக்கான உரிமைகள் சம்பந்தமாக பல்வேறுபட்ட காலங்களிலே ஒரு தீர்வு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்தன. அதாவது குறிப்பாக சந்திரிகா காலத்தில் இருக்கலாம், பின்பு மஹிந்த காலத்தில் இருக்கலாம், அதற்கு முன்னைய கால பிரேமதாச காலங்களில் இருக்கலாம். இவ்வாறு தமிழர்களுடைய பிரச்சனை என்பது ஈழத்தமிழர்களுடைய ஒரு ஒரு நிரந்தரமான பிரச்சனைக்கு சமாதான முயற்சிகளூடாக பல்வேறுபட்ட தீர்வு திட்டங்கள் முன்வைக்கப்பட்டு ஒரு தீர்வுக்கான முயற்சிகள் எட்டப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் இந்த யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் இன்று பதினாறு வருடங்கள் கழித்தும் எங்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு இன்னும் மாறி வந்த அரசாங்கங்கள், யுத்தம் ரெண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னர் மஹிந்த அரசாங்கமாக இருக்கலாம், அதுக்கு பின்னர் வந்த மைத்திரி அரசாங்கமாக இருக்கலாம், அதுக்கு பின்னர் வந்த கோட்டாபாய அரசாங்கம், ரணில் அரசாங்கம், தற்போது இருக்கின்ற anura kumara dissanayake அவர்களுடைய அரசாங்கமாக இருக்கலாம். ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை முன்வை முன்வைப்பதற்கு எந்த அரசாங்கங்களும் தயார் நிலையிலே இல்லை. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக ஒரு மாகாண சபை அதிகார பகிர்வு முறைமை இங்கே கொண்டு வரப்பட்டது. அந்த மாகாண சபை முறைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு தொடக்கம் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே வடகிழக்கு இணைந்து ஒரு மாகாண சபையாக செயற்பட்டது. அதன் பின்னர் ஒரு தனிநாட்டுக்கான ஒரு யுத்தம் இந்த மண்ணிலே நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் காரணமாக சில தடங்கல்கள் ஏற்பட்டு அந்த மாகாண சபை முறைமை இடையிலே நிறுத்தி வைக்கப்பட்டு பின்பர் பின்னர் யுத்தம் முடிவடைந் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே கிழக்கு மாகாணத்திலே வடகிழக்கு மாகாண சபையை இரண்டாக உடைத்து கிழக்கு மாகாணத்துக்கு தனியாக ஒரு மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் வைத்தது. அதற்கு காரணம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே விடுதலை புலிகளை கிழக்கு மாகாணத்திலிருந்து முற்றாக ஒழித்து அதன் பின்னர் கிழக்கு மாகாணத்திலே ஒரு கிழக்கின் உதயம் என்ற திட்டத்தின் மூலம் தமிழர்களுக்கான ஒரு அரசியல் உரிமைகளை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்று சர்வதேச நாடுகளுக்கு வாக்குறுதி வழங்கி தான் அந்த மாகாண சபை அங்கே ரெண்டாயிரத்தி எட்டிலே வைக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வடக்கு மாகாணத்திலே யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வடக்கு மாகாண சபை இங்கே தேர்தல் நடத்தப்பட்டு ஒரு மாகாண சபை உருவாக்கப்பட்டது. இதனுடைய நோக்கங்களை பா பார்க்க போனால் இது வந்து ஒரு சர்வதேசத்தை ஏமாற்றுவதற்காகத்தான் இந்த மாகாண சபையை அவர்கள் வைத்தார்கள். ஏனென்றால் இந்த யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லித்தான் இந்த யுத்தத்தை முடி முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். ஒரு பயங்கரவாத அமைப்பிருந்து இந்த தீர்வு முயற்சியை குழப்புகின்றது என்று எங்களுடைய ஆயுத போராட்டத்தை முடக்கி அதாவது தாங்கள் யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் நாங்கள் இந்த தமிழர்களுக்கான தீர்வை வழங்குவோம் என்று சர்வதேச நாடுகளுக்கு வாக்குறுதி வழங்கி இந்த யுத்தத்தை முடித்தார்கள். ஆகவே அவர்களுக்கு ஒரு நெருக்கம் வருகின்ற பொழுது இந்த மாகாண சபை தேர்தலை அவர்கள் இரண்டு தடவைகள் வைத்தார்கள். ஆனால் இன்று அந்த நெருக்கம் என்பது இன்று சற்று தணிந்ததன் பின்னர் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு அரசியலமைப்பில் இருக்கின்ற ஒரு அதிகார பகிர்வாக இந்த மாகாண சபை முறைமை என்பது இருக்கின்றது. அந்த மாகாண சபை முறைமையை நாங்கள் ஒரு தீர்வாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தற்போது நாங்கள் அதில் இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி தமிழர்களுடைய இருப்பை நாங்கள் தக்க வைக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயத்திலே நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று அந்த மாகாண சபை இன்று பதினோரு வருட காலம் கடந்தும் இன்னும் அந்த தேர்தல் நடைபெறவில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு அரசாங்கங்களாலும் அது ஏமாற்றப்பட்டு இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இது கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது இன்றும் அது ஒரு நடைமுறையிலே இருக்கின்றது. அந்த ஒப்பந்தம் ஒரு கால வரையறையற்ற ஒப்பந்தம். ஆகவே இந்திய அரசாங்கம் அந்த ஒப்பந்தத்தை கொண்டு வருகின்ற பொழுது தமிழர் தரப்பிலே ஜேஆர் சாரி அதாவது இரண்டு தரப்பும் இலங்கையும் இந்தியாவும் அந்த ஒப்பந்தத்திலே இலங்கை தரப்பிலே ஜேஆர் ஜெயவர்த்தன அவர்களும் ஜெயவர்த்தன அவர்களும் இந்திய தரப்பிலே தமிழர்கள் சார்பாக ராஜீவ்காந்தி அவர்களுமே அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டார்கள். ஆனால் இன்று அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது ஒரு கால வரைய கால வரையறையற்ற ஒப்பந்தமாக இன்றும் அது காணப்படுகின்றது. ஆகவே எங்களுக்கான ஒரு நிரந்தர அரசியல் தீர்வு என்பதை நாங்கள் அந்த இலக்கை அடைய வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கு நாங்கள் முதலில் எங்களுடைய இருப்பை தக்க வைக்க வேண்டும். இன்று எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய தாயக பகுதியிலே இன்று இளைஞர்கள் கணிசமான அளவு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் வெளிநாடுகளுக்கு. தொழில் வாய்ப்புகள் இல்லை. இவ்வாறு பல்வேறுபட்ட காரணத்தால் இளைஞர் யுவதிகள் இந்த மண்ணிலே இருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய இன வீதாசாரம் என்பது குறைவடைந்து கொண்டு செல்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த இருப்பை தக்க வைப்பதற்கு நாங்கள் இருக்கின்ற இந்த அரசியல் அதிகாரங்களை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழலிலே தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அந்த தளத்திலிருந்து நாங்கள் பயணித்து கொண்டு நாங்கள் பதினாறு வருடங்கள் கடந்தும் ஒரு அரசியல் தீர்வின்றி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அரசியல் தீர்வை எட்டுவதற்கு நிச்சயமாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் எப்படி இந்த மண்ணிலே ஒரு சர்வதேச ஒப்பந்தமாக தமிழர் தரப்பிலே இன்று இருக்கின்ற ஒரு ஒப்பந்தம், அதே போன்று ஒரு நிரந்தர அரசியல் தீர்வுக்கும் இந்தியா தமிழர் தமிழர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். இந்தியாவினுடைய பாதுகாப்பு என்பது ஈழத்தமிழர்களுடைய ஒரு கைகளிலேயே தங்கி இருக்கின்றது என்று சொன்னால், இன்றைக்கு வடகிழக்கிலே நாங்கள் ஒரு இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அரணாக நாங்கள் ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இருப்பு இருப்பு தக்க வைக்கப்பட வேண்டியது ஒரு காலத்தின் அவசியம். எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதன் ஊடாகத்தான் இந்தியாவினுடைய அந்த தேசிய பாதுகாப்பு நலன் என்பது உறுதி செய்யப்படும். ஆகவே எங்களுடைய நிரந்தர தீர்வை எட்டுவதற்கு இந்தியா எங்களுக்கு பூரண பங்களிப்பை வழங்க வேண்டும். எங்களுக்கான அந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வை தீர்த்து வைக்கப்பட வேண்டும். அதற்கு தற்போது இருக்கின்ற இந்த மோடி நரேந்திர மோடியினுடைய அரசாங்கமானது இன்றைக்கு தமிழர் தாயக பகுதியிலே பல்வேறு பட்ட வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக போர் முடிவடைந்ததன் பின்னர் ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட வீட்டு திட்டங்களை இங்கே கொண்டு வந்தார்கள். அதே போன்று வடபகுதியிலே இந்த ரயில் பாதைகள், அதே போன்று மருத்துவமனைகள், ஆம்புலன்ஸ் வண்டிகள், அதே போன்று விமான பலாலி விமான விஸ்தரிப்பு, விமான நிலையத்தினுடைய விஸ்தரிப்பு, காங்கேசந்துறை துறைமுகத்தினுடைய விஸ்தரிப்பு, அதே போன்று பாடசாலைகள், இவ்வாறு பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை எங்களுடைய தாயக பகுதியிலே இந்திய அரசாங்கம் செய்து வருகின்றது. அதே போன்று எங்களுடைய இந்த தேசிய இனப்பிரச்சனைக்கான இந்த தீர்வை இந்தியாதான் நிச்சயமாக செய்து தர வேண்டும். சர்வதேச நாடுகள் ஒரு ஒரு உறுதுணையாக பின்னுக்கு நின்றாலும் இந்தியாவை மீறி இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வை வேறு நாடுகள் செய்ய முடியாது. அது இந்தியாதான் செய்ய வேண்டுமென்ற ஒரு நம்பிக்கையிலே தமிழர்கள் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அதை இப்போ இருக்கின்ற பாரத பிரதமர் கௌரவ நரேந்திர மோடி அவர்கள் இந்த தமிழர்களுக்கான இருப்பை உறுதி செய்வதற்கும் நிரந்தரமான ஒரு தீர்வை தமிழர்களுக்கு பெற்றுத் தருவதற்கும் ஒரு நாங்கள் இந்த மண்ணிலே சுய கௌரவத்தோடு நாங்கள் தமிழர்கள் வாழ்வதற்கு ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வையும் தமிழர்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.